ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Maragadha Naanayam2 பார்ட் 1 பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சின்ன படம் மாதிரி தான் எடுத்தாங்க. பட் படம் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பி ரொம்ப பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து ட்ரைலர் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து இருமுறை மன்னனோட அந்த அவனோட சமாதிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த வீடியோ வந்து செமையாக சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லி சொல்லணும். அங்கேருந்து எடுக்கிற அந்த மரகத நாணயம் அங்கேருந்து யாரோ வந்து தேடி எடுக்கிறாங்க. ஸோ அப்படி அதிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றது தான் முதல் எடுத்தோன்னே ஆதி. ஏற்கனவே போன படத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆதி தான் இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்தாங்க. பட் போன படத்தில் வந்து நிக்கில் இருந்தாங்க. பட் இந்த படத்தில் வந்து பிரியாணி பவானி சங்கர் வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நடிக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோலில் சத்யராஜ் வந்து ஒரு முக்கியமான ரோல் நடிக்கிறாரு. அதேமாதிரி நிக்கில் கல்யாணி மறுபடியும் இந்த படத்தில் அவங்களோட சேர்ந்து தான் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறோம். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போதைக்கு இதோட ஃபஸ்ட்டு வியூ மட்டும்தான் வந்திருக்கு. பட் இதோட ஃபுல் ட்ரைலர் அண்ட் அதுக்கடுத்து வர எல்லா டீட்டெயிலும் அப்டேட் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, பை பை, see you.